துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருப்பாங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியா நல்ல பேர் சம்பாரிச்சிருவாங்க நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா நல்ல பேர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சொல்லிட்டு ஆனா துலாம் ராசிக்காரங்களை விட்டீங்கன்னா தப்பானவங்க கிட்ட கூட நல்ல பேர் வாங்கிடுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு எந்த இடத்துல நெளிவு சுழிவு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு பேசுவாங்க புரியுதுங்களா அதுவும் மட்டும் இல்லாம தோல்வி கண்டு துவண்டு போகவே மாட்டாங்க தோல்வி வந்து ஒரு பாடமா தான் எடுத்துப்பாங்க அதே மாதிரி போராட்ட குணம் கொண்டவங்க எந்த ஒரு தயங்க மாட்டாங்க இருந்தாலும் மாதிரியே துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்த செஞ்சிட்டாங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கூட அதுல வெற்றி இவங்க பக்கம்தான் இருக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலேயே பட்டம் பதவிகள்லாம் உங்களை தேடி வரும் உங்களோட திறமையை பார்த்து பல பேர் ஆச்சரியப்படுவாங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட துலாம் ராசி குறிப்பா இவங்க எல்லாம் மேக்சிமம் ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனாவே இவங்களை கூட்டிட்டு போயிருவாங்க ஏன்னா இவங்க தான் கரெக்டா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லது கெட்டதுக்கு நியாயம் தர்மத்துக்கு போய் நிற்கிறதுனாக்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் தீர்ப்பு கரெக்டாக சொல்லுவாங்க அப்படியே தான் சொல்லுவாங்க இல்லையா எடை போட்ட மாதிரி யார் பக்கம் தப்பு இருக்கோ அவங்க பக்கம் தண்டனை தான் பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க உண்மைக்கு மட்டுமே குரல் கொடுப்பாங்க ஒருத்தவன் தப்பு செஞ்சுட்டு இவங்கள வந்து பார்த்தான் அப்படின்னா அந்த நியாயத்துக்கு கூட்டிகிட்டு போனா கூட இவங்க பக்கம் திரும்பி நின்று பேசிடுவாங்க இவர் எங்க நீங்களே தப்பு பண்ணிட்டு என்னை கூட்டிட்டு வந்து நியாயம் பேச சொல்றீங்களா தப்பு உங்க பக்கம்தான் அப்படிங்கிற மாதிரி திருப்பி பேசிடுவாங்க இல்லை இல்லையா சொல்ல போனா எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும் எல்லார்கிட்டையும் அன்பா இருப்பீங்க எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் புரிய வச்சிருவீங்க அதே மாதிரி சுயநலம் இல்லாத உங்களுடைய பேச்சுக்கு ஊரே அடிமை உலகமே அடிமைன்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் தலைப்ப பார்த்திருப்பீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் துலாம் ராசிக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க ஆல்ரெடி அப்படிதான் பேசுறாங்க எத்தனையோ நாள் பார்த்தாச்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன் ஏன்னா பரவாயில்ல அவங்க வந்து புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க நல்லது தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அந்த மாதிரி வந்து அவங்க பேசுறதுக்கு ரியாக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி எரிஞ்சு பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது இல்லையா இருந்தாலும் சொந்த பந்தங்கள் பாசமா நேசமா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் இன்னைக்கு நம்ம பேசுறோம் நாளைக்கு அவங்க மூஞ்சியில தான் முழிக்கணும் இன்னைக்கு அவங்க பேசிட்டு போயிடுறாங்க நாளைக்கு நம்ம தான் ஒரு நல்லது கெட்டத பார்க்கணும் சொல்லி நிற்கிறீங்க இல்லையா இந்த நல்ல மனசு இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு அசிங்கப்பட்டிருந்தாலும் அவமானப்பட்டிருந்தாலும் அதுக்கெல்லாம் பதில் வந்துட்டு யார் கொடுக்க போறா என் வாழ்க்கை இப்படி தான் போக போகுது போல அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம் இப்படி வருத்தப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு நீ வருத்தப்படாதப்பா உனக்கு ஒரு நல்ல காலத்தை நான் வந்து அமைச்சு கொடுக்குற மாதிரி இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கைனால உங்களுக்கு யோகம் பிறந்திருக்கு யாருப்பா அந்த ரெண்டு பேர் எனக்கு நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா யாரும் இல்ல நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவான் இவங்க ரெண்டு பேருடனே கூட்டணி அதனால தான் கஜ கேசரி யோகம் உருவாகி இருக்கு இந்த கஜ கேசரி யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்க போகுது மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அது எப்படின்னு பார்க்கலாமா அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துக்கு மாறுறப்ப ஒவ்வொரு யோகம் உருவாகும் அதே மாதிரி தாங்க ஒரே இடத்துல ரெண்டோ அல்லது மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினாலையும் யோகம் உருவாகும் அந்த வகையில் இந்த வருஷத்துல ஆண்டியுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம் சரிங்களா ஜோதிடத்துல நாங்க இது என்ன சொல்லுவோம்னாக்க மிகப்பெரிய பலன்களை அள்ளி தரக்கூடிய யோகம்னு சொல்லுவோம் ஏனா வியாழனும் சரி சந்திர பகவானும் சரி இணைவுங்கிறது சர்வ சாதாரணமாக இல்லைங்க ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு அதுவும் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கு இதனால இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க சொல்ல ஜாக்பாட் அடிச்சமா மாதிரி குத்தமேட் இருக்கவங்க கூட கோபுர உயரத்தில் ஏறி அமரக்கூடிய நேரம் அதாவது கஜம் யானையை குறிக்கும் கேசரி சிங்கத்தை குறிக்கும் பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய சிங்கம் ராஜா மாதிரி செல்வா கூட இருந்தா எப்படியோ அதே மாதிரி தான் இந்த கஜ கேசரி யோகமும் உங்களுக்கு யோகமான பலன்களை தரக்கூடியது அதாவது நீங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய ஆட்களை இருக்கட்டும் பணக்காரரா இருக்கட்டும் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு எல்லாமே சிம்ம சொப்பனம் மாதிரி ராஜா மாதிரி இருக்கக்கூடிய நேரம் துலாம் ராசிகள் எல்லாம் அடிச்சு தூள் கலப்ப போறீங்க பொதுவாவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு ஆசை இருக்கும் கெட்டது பண்றவங்க எல்லாரையும் ஒழிச்சிடணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் எல்லாருக்கும் நல்ல மனசு படைச்சவங்களா இருக்கணும் இப்படி நினைச்சிருப்பீங்க இல்லையா அப்படிதான் நல்லவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் உங்க கைக்கு வந்து அதிகாரம் எல்லாம் வரப்போகுது புரியுதுங்களா அந்த வகையில இந்த கேசரி யோகத்தினால துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில எப்படி மாறப்போகுதுன்னா இந்த அதிர்ஷ்டமான பலன்கள்னால இது வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் பெரிய வகையிலான துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது முடிஞ்சதுடா எல்லாம் வாழ்க்கை நீ எப்படி வாழ்வான் எழுந்து வரவே மாட்டான் இந்த பொண்ணையெல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு இன்னும் உயிரோடு இருக்கா அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படியெல்லாம் பேசினவங்க முடிஞ்சது முடிஞ்சுதுன்னு சொன்னவங்க எல்லாம் இனி வாய அமைதியாக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இனி துவங்க போகுது அதாங்க முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டமழை பொழிய போகுது ஆனா இந்த யோகம் எங்க நடக்கும் எப்ப நடக்கும் யாரால நடக்க போகுது இதை மட்டும் உங்களால புரிஞ்சுக்கவே முடியாதுங்க நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம் பொன்னான நேரம்னு சொல்லலாம் மேலும் இந்த யோகத்தினால பலருக்கு வந்து பல உயர் பதவிகள் எல்லாம் தேடி வரப்போகுது தொழிலா முன்னேற்றம் பதவி உயர்வு உத்தியோக உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனி துலாம் ராசிக்காரர்கள் அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான் இந்த ஃபோர் எடுக்கிறதோ ரன் ஓடுறதோ இந்த வேலைக்கெல்லாம் இடமே கிடையாது முன்னாடி நான் சொன்னது தான் அடித்து தூள் கிளப்ப போகிறீங்க சிக்ஸர் சிக்ஸர் தான் யாராச்சும் கேட்ச் பண்ணவும் முடியாது யார் கைக்கும் பால் சிக்கவும் சிக்காது புரியுதுங்களா இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை மட்டும் துலாம் ராசிக்காரங்க தட்டி கழிக்கவே கூடாது நான் முன்னாடி சொன்னதுதான் யார் மீதும் கோபம் கொள்ளக்கூடாது யார் மூலமாவது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்களை தேடி வருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் உண்டு இதனால நீங்க என்ன பண்ணணும் கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும் சின்னதா ஒரு வாய்ப்பு வந்தா கூட அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களை பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுடும் புரியுதுங்களா குறிப்பா இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுனால உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் அலைதாங்க உங்க ராசியை பொ பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம்ங்கிறது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய நேரம் நீங்க ஒதுங்கி போனாலும் சரி உங்களை தேடி வருங்க அதிர்ஷ்டம் அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே கரெக்டாக பயன்படுத்திக்கங்க உயர் பதவிகள் வரும் சொத்து பத்துக்கள் வந்து சேரப்போகுது இதனால் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு வந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படியே முடிஞ்சிருமா என் வாழ்க்கைன்னு நினச்ச உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறப்போகுது சொல்ல போனால் நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே தனியே போகுது உங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சும் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சும் இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நினச்சும் ரொம்ப கவலைப்பட்டு இல்லையா அது எல்லாமே ஒரே இரவுல சரியாகிற மாதிரி ஒரு சில நாட்கள்லயே சரியாக போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்கள் தான் அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு போகுதுங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா வரப்போகுது தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க நீண்ட காலமாக உங்களை துன்புறுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது பல்வேறு செயல்பாடுகளை முடிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அதை முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் துணையாக இருக்க போகுது இந்த அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி உத்தியோக வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகமாக போகுது மேலும் சொல்லணும்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது பல்வேறு துறைகளில் விரும்பிய உயரத்தை அடையக்கூடிய நேரம் எல்லா விஷயமே திட்டமிட்டு வெற்றிகரமாக முடிச்சுக்க போறீங்க இது மட்டும் இல்லைங்க பல வழிகளில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில் துறையில மேல் அதிகாரிகளோட முழு ஆதரவை உங்களுக்கு கொடுப்பாங்க சொல்ல இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வத்தையும் லாபத்தையும் குவிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது ஒருத்தருக்கு ஒருத்தர் தரமான நேரத்தை செலவிட போறீங்க உங்களுடைய உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது இந்த காதல் உறவு அப்படிங்கிறது திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது அதே மாதிரி உங்க செயல்பாடுகள் இருந்துச்சு இல்லையா இத்தனை நாளா இப்ப முடிக்க முடியாம அப்ப முடிக்கலாம் இப்ப முடிக்கலாம்னு சொல்லிட்டு இழுபறியா இருந்த வேலைகள் எல்லாமே இப்ப சட்டுன்னு முடிஞ்சுக்க போறீங்க இந்த திடீர் அதிர்ஷ்டத்தினால நிதி ஆதாரமும் சரி தொழில் வாழ்க்கையும் சரி வெற்றி கிடைக்குதுங்க குறிப்பா நீங்க முன்னாடி செய்த முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப முன்னாடி வாங்கிட்டு போட்ட சொத்து பத்துக்கள் இருந்து கூட அதிக வருமானத்தை இப்ப நீங்க பெற போறீங்க பல்வேறு துறைகள் பெரும் வெற்றிகள் கிடைக்க போகுது வணிகர்கள் எல்லாரும் பெரும் லாபம் பார்க்க போறீங்க அதே மாதிரி வணிகத்தை விரிவாக்குவதற்கான வாய்ப்புகளை பெற போறீங்க குறிப்பா இந்த கஜகேசரி யோகம் உங்களுடைய நிதி நிலையை வந்துட்டு ரொம்ப சீரா வைக்குது சேமிப்பு அதிகமாகுது குடும்பத்துடைய தரமே உயர்வுக்கு போகுது பல்வேறு சாதனைகளை செய்ய உங்களுடைய ஆரோக்கியமும் இப்போ உங்களுக்கு உறுதுணையா இருக்குதுங்க ஒட்டு இந்த யோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில சுபமான நேரங்களை அதிகமாக கொடுக்க போகுது நிதி நன்மைகளை பெறுவீங்க மக்கள் கிட்ட வந்து பரிசு பாராட்டுகளை பெறுவீங்க புதுசு புதுசா நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது நல்ல உறவு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க நண்பர்களோடையும் குடும்பத்தோரோடையும் உறவுக்காரர்களோடையும் இனிமையான நேரங்களை அதிகமா செலவிட போறீங்க குறிப்பா அவங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கும் சொல்ல இந்த நேரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பேரு புகழ்னு எல்லாமே அதிகமா கிடைக்க போகுதுங்க தொழில் அதிபர்கள் எல்லாம் நிதி ஆதாயத்தால வளம் பெற போறீங்க குறிப்பா இந்த வியாழ பகவானுடைய அனு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் கை கூடி வரும் குடும்பத்திலையும் சரி வணிக துறையிலும் சரி சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க புதிய வேலைக்கான முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்குங்க புதிய பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல சலுகைகளை நீங்க எதிர்பார்க்கலாம் இதிலையும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்க ஆதாயம் கிடைக்கும் சமூகத்திலையுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க உங்களுடைய நிதி பக்கத்தை வந்து பலப்படுத்த போறீங்க நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களுமே எல்லா செயல்பாடுகளுமே உத்வேகமா செஞ்சு முடிக்க போறீங்க குடும்பத்தோட ஆன்மீக யாத்திரை போயிட்டு வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுடைய தாயாரால் ஆதாயம் உண்டு சொல்ல ஒரு மனுஷனுக்கு என்ன சோகம் இன்பமா இருப்பானோ அவனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இனி துலாம் ராசிக்காரர்கள் பயணம் பண்ண போறீங்க குறிப்பா இந்த நேரத்துல புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோட முழு ஆதரவு இருக்கிறதுனால வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது இடங்களுக்கு எல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க சொல்ல துலாம் ராசி இத்தனை நாளாக எங்கேயுமே போயிருக்க மாட்டீங்க பெருசாக எதையும் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க ஆனா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்ட்டிக்கு போகிறது ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போகிறது நிறைய விரும்பிய விஷயங்களை வந்து சாப்பிட்றது விரும்பிய இடங்களுக்கு போகிறது இந்த மாதிரி நிறைய சந்தோஷமான நேரத்தை செலவிட போகிறீங்க இது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவானுடைய அருளாசினால கல்வியில் உயர்வு உண்டு தேர்வுகளில் வெற்றி உண்டு அதுவும் அரசாங்க உத்தியோகத்திற்கெல்லாம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசு அதிகாரிகள் ஆவதற்கான அதிர்ஷ்டம் உண்டுங்க தொழிற்சார்ந்த வேலை வேலைகளுமே வெற்றி கிடைக்கும் எல்லா விதங்கள்லயுமே வளர்ச்சி உண்டு அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்குதுங்க இனி பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது எதிரிகள் கூட உங்க கிட்ட மோத முடியாம தலைதெறிக்க ஓடுவாங்க எல்லா விஷயத்துமே எல்லா சூழ்ச்சியுமே திட்டமிட்டு முறியடிச்சு வெற்றி பெற போறீங்க அதே மாதிரி குடும்பத்திலயுமே அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் திருமணம் காதுகுத்து சீமந்தம் இந்த மாதிரி அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குறிப்பா இந்த கஜ கேசரி யோகத்தினால் துலாம் ராசிகளுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது பல வழிகளில் பணம் வந்து குவிய போகுது தொட்டதெல்லாம் வெற்றி எங்கெங்க எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுனால இனி எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி தாங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் துலாம் ராசிக்கு இந்த கஜகேசரி யோகங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் பார்க்கலாங்க துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தினால் யோகமாக தான் இருக்க போகுது எப்படின்னா வாய்ப்பு தேடி இத்தனை நாளா நீங்கள் யோ போயிருப்பீங்க தேடிப்பீங்க இனி அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த மறைமுக தொல்லைகள் கூட இப்போ விலகி ஓடுது பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் சரியாகுது புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகுது எடுத்த வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற போறீங்க பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி தெம்பா இருக்க போறீங்க துணிச்சலா செயல்பட போறீங்க இந்த குருபா பார்வை அதனால வரவு அதிகரிக்க போகுது குடும்பத்திலையுமே நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க ஒரு சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க குடும்பத்திலையுமே சுபகாரியங்கள் நடந்தேற போகுது பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க உடைய ஆலோசனை வந்து உங்களுடைய சிந்தனைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் இது வந்து பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு அணு தினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பண்ணாரி அம்மனை தினமும் வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு தொட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடையில்லாமல் கைகூடி வருங்க நிலை மேலோங்கும் அடுத்து சுவாதி நட்சத்திரம் அதிர்ஷ்டமும் யோகமும் இனி உங்க பக்கம்தான் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து வேலைகளுமே முன்னேற்றம் உண்டு தடைப்பட்ட வேலையை கூட இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகளை முறியடிப்பீங்க கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளும் விலகுது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க இது நாள் வரைக்கும் உங்களை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா அவங்க எல்லாம் இனி உங்களை வந்து பாராட்ட போறாங்க அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அதே மாதிரி அரசு வழிகளில் அரசு சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் லாபம் உண்டு இதுவரைக்கும் எதிர்பார்த்தது கிடைக்காத அனுமதி கூட இப்போ கிடைக்க போகுது எதிரிகள் விலக செய்வாங்க அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு குடும்பத்திலும் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்குது சொல்ல போனால் தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுங்க உங்களுடைய செல்வாக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குங்க மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் தேவை டீச்சர்ஸுடைய உடைய ஆலோசனை ஏற்பது நன்மையை ஏற்படுத்தும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகி பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து சேருங்க உங்களை பொறுத்தவரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கார தேவியை தினமும் வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும் பயம் பதட்டம் விலகும் பாதுகாப்பு உணர்வு மேலோங்கும் செல்வ நிலையிலும் உயர்வு உண்டுங்க அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நினைச்ச வாழ்க்கையை வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டம் முன்னேற்றம் தான் ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச வேலை நடக்கும் எதிர்ப்புகள் விலகும் மனசுல நம்பிக்கை உண்டாகும் குருபாக பார்வைங்கிறது புதுசாக வண்டி வாகனம் வாங்கிறது வீடு வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றியும் உண்டு அத்தியாவசியமான செலவுகள் கூட இப்ப குறைய போகுது அதற்கேற்ற போகுது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி முன்னேற்றம் உண்டாகுதுங்க கையில வந்து அதிகமான பணப்புழக்கம் இருக்கும் அதே மாதிரி குடும்பத்திலயும் தாய் வழி உறவுகளால ஆதரவு உண்டாகுதுங்க எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க கூடிய தைரியம் உண்டு சந்தோஷத்தோடு வாழ போறீங்க குடும்பம் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் மேற்கொள்வீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாகவும் நிதானமாகவும் அணுகிட்டீங்க அப்படின்னா நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்துடும் உறவுகளை வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்து மாணவர்களை வரைக்கும் அதுவும் படிப்புல கவன சிதறல் இல்லாம படிப்புல ஆர்வம் கூடுதுங்க உங்களுடைய சிந்தனை போக்குல மாற்றம் உண்டு ஏற்றம் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாஞ்சி நாதரை வழிபாடு செய்ய நினைச்சது நடக்கும் கிடைச்சதும் நிலைக்குங்க நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிலையா இருக்குங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜ கேசரி யோகத்தினால துலாம் ராசிகளுக்கு உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை அமைய போகுதுங்கிறத தெரியப்படுத்திருச்சுங்க இப்ப இன்னும் பொதுப்படியா சொல்லணும்னாக்க பரிகாரம் மற்றும் வழிபாடுங்கிறது சப்த கன்னிமாரை வழிபாடு செய்ய வரவு கூடும் லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக கிடைக்குங்க அதே மாதிரி எலுமிச்சை கனியை வந்து அதுல விளக்கு போடுங்க துர்க்கை அம்மனுக்கு போட்டீங்கன்னா நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்படுவீங்க எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுங்க சொன்னதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கட்டும் நன்றி வாழ்த்துக்கள்